ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வேணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேதசிவ ஆகம பாடசாலை சங்கர மட குருகுலம் காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் இந்த பதிவின் வாயிலாக காண இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா மாத பலன்கள் அப்படிங்கிறது, அதாவது இந்த கிரகங்களுடைய அமைப்புகள், இந்த ஒம்பது கிரகங்கள். இந்த சனி, நான் ஒரு தடவையும் சொல்கிற மாதிரி சனி ராகு கேது குருவை தவிர மற்ற கிரகங்கள் மாறிண்டே இருக்கும். ஒவ்வொரு மாதத்திற்கு ஒரு முறை, ஒன்றரை மாதத்துக்கு ஒரு முறை, இரண்டரை நாளுக்கு ஒரு முறை, இப்படியெல்லாம் மாறக்கூடிய கிரகங்கள் உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது சில பேர் தினப்பலன்கள் அப்படிங்கிறத சொல்கிறோம். டெய்லி இன்றைக்கி எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறது ஒரு விதமான ஒரு பார்ட். இன்னொன்று வார ராசி பலன்கள் அப்படிங்கிறதும் எடுத்துக்கலாம். ஏன்னா அதே தான் வரும், கிரகங்கள் மாதத்துக்கு ஒருக்கா தான் மாறும் வாரத்துலலாம். இரண்டாவது பார்த்தோம்னா இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது மிகவும் முக்கியம் வாய்ந்தது. ஏன்னா இந்த ஏழு ஒரு ஆறு கிரகங்கள் பக்கம் இந்த மாதத்துக்கு ஒருக்கா பயிற்சி ஆகும். அப்போது இந்த ஒவ்வொரு மாதத்துலேயும் நமக்கு என்னென்ன இந்த கிரகங்கள் இங்கே இருக்கிறதுனால என்னென்ன நன்மை தீமைகள் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத பற்றி அவசியம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த ஒம்பது கிரகங்களில் ஒரு அஞ்சு கிரகங்கள்னே எடுத்துக்கலாம். இந்த சனி ராகு கேது குரு, இதை தவிர மற்ற கிரகங்கள் மாற்றங்கள் கொடுத்துன்னு தான் இருக்கும். இப்போ இந்த மாதம் ஒருக்கா நமக்கு இந்த மாதத்தில் என்ன பண்ணும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் ஆனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்குறோம். பார்ப்பதற்கு முன்பாக இந்த மாதத்தினுடைய விசேஷ தினங்கள், ஆனி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள்லாம் வருது, என்னென்ன விரதங்கள் வருது, எதை தான் நம்ம அனுஷ்டிக்கணும், எதை மேற்கொள்ளணும், முக்கியமானது மட்டும்தான் அது முக்கியமான விரதங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு தொடர்ந்து நம்ம பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை காண்போம். ஆனி மாதத்தில் வரக்கூடிய விரதங்கள் மற்றும் விசேஷ தினங்களை பார்ப்போம். ஆனி மாதம் எட்டாம் நாள் இருபத்தி இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகை, முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். முருக பக்தர்கள் விரதங்கள் அனுஷ்டிப்பது மிகவும் நல்லது.
ஆனி மாதம் ஒன்பதாம் நாள் இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை பிரதோஷம். சோமவார பிரதோஷம் ரொம்ப விசேஷம். திங்கட்கிழமை பிரதோஷம் வர்றது. சிவபெருமானை நோக்கி விரதங்கள் அனுஷ்டித்து சிவபெருமான் வழிபாடு மாலை வேளையில் செய்கிறது மிகவும் சிறந்தது. ஆனி மாதம் பதினோராம் நாள் இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அமாவாசை. பிதர்கள் முன்னோர்கள் நினச்சி தர்ப்பணங்கள் கொடுக்கறது அப்படிங்கிறது விசேஷம் அன்னைக்கு. ஆனி மாதம் பதினான்காம் நாள் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை வளர்பிறை சதுர்த்தி விநாயகப் பெருமானுக்கு உகந்த தினம். ஆனி மாதம் பதினாறாம் நாள் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை சுக்ல சஷ்டி. சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அன்னைக்கு குமார சஷ்டின்னு கூட சொல்லுவாங்க. குழந்தை இல்லாதவர்கள் இந்த வருஷம் ஆனி மாதத்தில் குமார சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்தால், சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்பாங்க. அதுக்கு தான் மாற்றி சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு மாற்றி சொல்லுவாங்க. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகம்னா நம்ம சரீரம், உடல், அந்த பையில் உடலில் இருக்கிற பைங்கிறதா கர்ப்பப்பை. சஷ்டியில் விரதம் இருந்தால் கர்ப்பப்பையில் குழந்தை வரும் அப்படிங்கிறது தான் வாக்கியம். ஆனால் இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது இருந்தால் முருகப்பெருமானே வந்து பிறப்பார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் அந்த விரதம் அப்படிங்கிறது அன்றைய தினம் அனுஷ்டிக்க வேண்டியது. ஆனி மாதம் பதினெட்டாம் நாள் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை ஆனி திருமஞ்சனம். நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம், அதே மாதிரி ஆருத்ரா தரிசனம், ஆருத்ரா அபிஷேகம்னு சொல்லுவாங்க. பெண்கள், சுமங்கலி பெண்கள்லாம் அன்றைக்கி களி இதெல்லாம் பண்ணி மங்கல்ய சரடு அப்படிங்கிறத கட்டிப்பாங்க அன்றைய தினம் காலையில். காலை ஆறு டு ஏழுக்குள்ளே அதை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். வருஷத்தில் ஆறு அபிஷேகம் வரும். அதில் மார்கழியில் வர்றதும் ஆனியில் வர்றதும் ரொம்ப விசேஷம். அப்போது ஆனி திருமஞ்சனம்னு இதை சொல்லுவாங்க. மார்கழியில் வர்றது ஆருத்ரா தரிசனம்னு சொல்லுவாங்க. ஆனி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை சுக்ல ஏகாதசி. ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க அன்றைக்கி இருக்கலாம். குரு உதயம் அன்றைய தினம் குரு பகவான் அஸ்தமனம் ஆயிருந்தால் அன்றைக்கி உதயமாறார். ஆனி மாதம் இருபத்தி நான்காம் நாள் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். ஆனி மாதம் இருபத்தி ஆறு பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை என்று பௌர்ணமி அம்பாள் விசேஷம். ஆனி மாதம் முப்பதாம் நாள் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை சங்கடகர சதுர்த்தி விநாயகர் விரதம் இருக்க வேண்டிய நாள். ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் நாள் கடைசி தினம் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை தேய்பிரை சஷ்டி. இதெல்லாம் இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய விரதங்களும் விசேஷங்களும் நேயர்கள் அனுஷ்டித்து அருள் பெற வேண்டுகிறோம். அன்பார்ந்த எங்களுடைய அவிட்டம் சதயம் பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆனி மாதத்தில் நமக்கு, அதாவது கும்பராசிக்கு என்னென்ன நன்மைகள்லாம் நடக்கும் அப்படிங்கிறது தான். என்ன தீமை, எதை செய்யலாம், அதை செய்யக்கூடாது, எந்த நாளை தவிர்க்கணும், எந்த இறைவனை வணங்க வேண்டும், இந்த மாதிரி பலவிதமான விஷயங்களை இந்த பதிவில் பார்க்கிறோம். கும்பராசி அப்படின்னு எடுத்துட்டாலே பொதுவாக சனியினுடைய ஆதிபத்தியத்தில் வரக்கூடியவர்கள், நன்மை வாய்ந்தவர்கள், நன்மை செய்யக்கூடியவர்கள் இப்படி எடுத்துக்கலாம். நிறைகுடம், கும்பம்னா குடம். இப்போது கும்பராசினாலே நிறைகுடம், நிறைகுடம் தழும்பாது குறைகுடம் கூத்தாடும்னு ஒரு பழமொழி. எப்போவுமே பூர்ண கும்பமாக இருக்கக்கூடியவர்கள். அப்போது இந்த மாத பலாபலன்களில் ராசியிலே ராகு சஞ்சரிக்கிறார். உடல் நலத்தில் கவனம் தேவை. நரம்பு கோளாறுகளை கொடுப்பார். கண், தலை, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒருத்தர் சொந்த ஜாதகத்தை வச்சு அதை பார்க்கணும், இதில் மட்டும் வச்சு சொல்ல முடியாது. சொந்த ஜாதகம் பார்த்தா தான் முழு பலாபலன்களும் தெரிஞ்சுக்க முடியும். அப்போது ராகு ஜென்மத்திலே இருக்கிறதுனால சில கஷ்ட நஷ்டங்கள், தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்கள், கெட்ட நண்பர்கள், கெட்ட சகவாசம், தேவையில்லாத தொடர்புகள் இதெல்லாம் ஏற்படுத்துவார். அதனால் அவமானம், அசிங்கம், பழிபாவங்களுக்கு ஆளாகிறது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இரண்டாம் இடத்துல சனி, அதுவும் நன்மை. ராசிநாதன் ரெண்டில், ஆனால் குடும்பம், வாக்கு, தனம் ஏழரை சனியில் கடைசி ரெண்டரை வருஷம் ஓடின்று குடும்ப பிரிவை ஏற்படுத்துவார். பேச்சுவார்த்தையின் மூலம் கலகங்கள், சண்டை சச்சரவுகள், பிரிவுகள், கருத்து வேறுபாடுகள் அதை கொடுக்குறார். வாகன விபத்துக்கள், வாகன பழுதுகள், செஞ்ச வேலையை திருப்பி திருப்பி செய்கிறது, அலைச்சல், துன்பம், துயரம், வேதனை, சங்கடங்கள், மன உளைச்சல், பொருளாதார நஷ்டங்கள், மருத்துவ செலவுகள் இதெல்லாம் கொடுப்பார். ஜாக்கிரதையாக இருக்கணும். மூன்றாம் இடத்துல சுக்கிரன் நன்மை. பொன், பொருள், ஆடை, ஆபரணம், வஸ்திரம், நகை நட்டுக்கள் வாங்கி மகிழலாம். வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரிக் பொருட்கள், மின்சாதன பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள் இதெல்லாம் வாங்கலாம். புதிய அசையா சொத்துக்கள் வாங்கலாம். ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணலாம். பழைய கடன்களை திருப்பி செலுத்தலாம். பாக்கியெல்லாம் செலுத்திடுறது, கடன் இல்லாமல் இருக்கிறது. இல்லாட்டி இங்கே வாங்கி அங்கே கொடுக்குறது, அங்கே வாங்கி இங்கே கொடுக்குறது, இப்படி பேலன்சிங்லேயே சில பேர் போயிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் இருக்காது. இந்த மாதத்தில் கரெக்டாக இருக்கும். நம்ம கடன் அப்படிங்கிறது இருக்காது. மேனேஜ் பண்ணக்கூடிய அமைப்புங்கிறது உண்டாக்குவார் சுக்கிரன். ஐந்தாம் இடத்துல சூரியன் குரு மிகச்சிறப்பு. பூர்வீக சொத்துக்கள் லாபம். தாயார் தகப்பனார் வழி சொத்துக்கள் ஏதாவது இருந்தால், அதில் ஏதாவது வில்லங்க விவகாரங்கள் இருந்தால் அதெல்லாம் கம்ப்ளீட்டாக கிளியர் ஆயிரும், நிவர்த்தி ஆயிரும், நமக்கு கிடைச்சிரும். வாரிசுகள் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக வாரிசுகளுக்கு உண்டான நேரம், மகவு பாக்கியம், புத்திரபாக்கியம், புத்திரி பாக்கியம், குழந்தை பாக்கியம் ஏற்படும். வம்சவிருத்தி, திருமண பிராப்தி உண்டாகும். தடைப்பட்ட திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். ஏன்னா குரு அஞ்சில் தாயார் தகப்பனார் மூலம் நன்மை, இருக்கிற இடத்துல நன்மை, வீடு, மனை, வாகனம் வசதிகள் நன்மைகள் உண்டாகுது. வாரிசுகள் மூலம் நன்மை உண்டாகுது. வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்கள் போயிட்டு வரலாம். அந்த மாதிரி அமைப்புகள் உண்டாகுது. அரசு துறை அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்களுக்கு கூடுதல் நன்மை, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும்.
குறிப்பாக குரு சூரியன் சேர்க்கை அப்படிங்கிறதுனால தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடியவர்கள், பெரிய பெரிய போஸ்டில் இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த நன்மை. யார்? கும்பராசியாக இருந்தால். அழகு சாதனங்கள், அழகு நிலையங்கள், அழகு கூடங்கள், அழகு பொருட்கள், ஹெர்பல்ஸ், மூலிகைகள், இதெல்லாம் வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்படுது. ஆறாம் இடத்துல புதன். கல்வித்துறை, கல்வி மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதன் ஆறில் போய் மறைஞ்சிருக்கார். அப்போது கல்வி பயிலக்கூடியவர்கள் எச்சரிக்கை. அதே மாதிரி தனியார் துறையில் பணியாற்றக்கூடியவர்களும் கொஞ்சம் எச்சரிக்கை, கவனம் தேவை இந்த மாதத்தில். ஏழாம் இடத்துல செவ்வாய் கேது மிகச்சிறப்பு, நன்மைகள் அதிகரிக்கும். நெடுஞ்சாலை பணியாளர்கள், கட்டுமான பணியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், தொல்லியல் துறை, மருத்துவம், உணவு, சுகாதாரம், உணவுத்துறை, ஹோட்டல்ஸ், ரிசார்ட்ஸ், லாட்ஜ், தங்கும் விடுதிகள், சின்ன ஒரு டீ ஷாப்லேருந்து பேக்கரியிலேருந்து பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, உணவு ரீதியாக என்ன தொழில் பண்ணாலும், விளையாட்டுத்துறை இதில் பணி வேலை செய்கிறவங்களும், ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் இதில் எல்லாம் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நன்மைகள் சற்று கூடுதலாக இருக்குது. பொதுவாக கும்பராசி அப்படின்னு எடுத்துட்டால் இந்த ஆனி மாத பலாபலன்களில் நூறுக்கு ஒரு எண்பது சதவிகித நன்மைகள், கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு எண்பது சதவிகித நன்மைகள், கலைத்துறை அரசியல்வாதிகள் பெண்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகளும் ஏற்படுது. சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு தொண்ணூறு சதவீத நன்மைகள் உண்டாகுது. ஆனி மாதத்தில் கும்பராசி நேயர்கள் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் பதினேழாம் நாள் செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் முதல் ஆனி மாதம் இருபதாம் நாள் வெள்ளிக்கிழமை அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் சம்பவிக்கிறது. அந்த நேரத்தில் முக்கியமான பணிகளை தவிர்த்து இறை வழிபாடு மேற்கொள்வது மிகவும் அவசியம். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் நீலம், அனுகூலமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று. வணங்க வேண்டிய தெய்வம் தர்மசாஸ்தா ஐயப்பன். தர்மசாஸ்தாவை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.